நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை. அவரா சொன்னா இருக்காது, அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் முடியாது. நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை. உப்புக்கடலும் சர்க்கரையாகலாம். அவர் சொன்னது எப்படி உண்மையாக இருக்கலாம்? நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை. சீமான் சொல்லியதை நம்ப முடியவில்லை அப்படின்னு தான் இங்க சொல்ல வேண்டியிருக்கு. சீமான் சங்கி என்றால் சக நண்பன் என்று சொல்லியிருக்கிறார். அதை நம்ம எப்படி நம்ப முடியும்? அவர் ஒரு முன்னொரு காலத்துல சங்கின்னு சொல்ல, யாரெல்லாம் சங்கின்னு சொல்லுத சொங்கி பயல்களா ம் அப்படின்னு செருப்பை தூக்கி பெருங்கூட்டத்தில் காமித்த பெரும் கோபம் கொண்டவன் எங்கள் அண்ணன் சீமான். பெரும் கோபத்தின் கொடையாளன் எங்கள் அண்ணன் சீமான். அப்படிப்பட்ட சீமானை சீமானே தன்னை சங்கி சகதோழன் தானே அர்த்தம், அது என்ன இருக்கு அப்படின்னு பெரும்புமிக்க ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து விட்டு வரும்போது செய்தியாளர் சந்திப்பில் இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னா நம்ப முடியுதா? உண்மையிலே நம்ப முடியுதா? முடியல. எங்க அண்ணன் தமிழ் தேசியத்தில் ஊறி திளைத்த உத்தமன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நம்ப முடியுமா? முடியுமா சொல்லுங்க? முடியாதுல்ல, முடிய மாட்டக்கு. அதுதான் முடியவே மாட்டக்கு. எங்க அண்ணன் சங்கின்னு தன்னை எப்போது ஒத்துக்கொண்டார் ஏற்றுக்கொண்டார் என்றே நம்ப முடியவில்லை. அதோட பாருங்க, சங்கி ரவீந்திரன் துரைசாமி என்கின்ற அந்த நாடார்குல வேங்கையையும் கூட்டிக் கொண்டு போயிருக்கார். யாரை பார்க்க? பெரும்புமிக்க ரஜினிகாந்த் அவர்களை பார்க்க. ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு காலத்துல தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு எதுக்கு நடந்தது, ஏன் நடந்தது, தீவிரவாதிகள் பூ தீவிரவாதிகள் பூந்துட்டாங்க, தூத்துக்குடியில் தீவிரவாதிகள் பூந்துட்டாங்க. ஆமாம், போராட்டம் எதுக்கு தான் போராட்டம் போராட்டம் நாடே சுடுகாடு சுடாரு சுடுகாடு. யாருக்காக பேசினாரு? எதுக்காக பேசினாரு?
அதுக்கு நான் எதிர்வினையாற்றியிருப்பாங்க நம்ம சாட்டை மாமா பையெல்லாம். வராது ரஜினிகாந்தனுடைய கால் தூசுக்கு, ஏன் உதிர்ந்து போன ரோமத்துக்கு புழக்க மாட்டான். ரஜினிகாந்தனுடைய உதிர்ந்த ரோமத்துக்கு புழக்க மாட்டான். இப்போ நிறையா உதிர்ந்து போச்சு ரோமம், அது வேற விஷயம். இருந்தாலும் அதுக்கெல்லாம் பழக்காத இந்த சாட்டா மாமா பைய ரஜினிகாந்தை பற்றி ஒரு வேக்கம் உருவாகியிருக்கிறது, வெற்றிடம் உருவாகிறது, உங்களுக்கு சூடுகாட்டில் தான் உருவாகியிருக்கிறது அப்படின்னு கூட வீடியோ போட்டிருக்கான்.
இந்த பைத்தியத்துக்கு எப்படி வச்சாலும் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இருக்கும். அநேகமா பேரம்பேத்தி எடுத்திருக்கோம். ஏன்னா நீ தான் பைத்தியமா இருக்க, உன் வீடியோ நீ மாதிரியே பாபா படையப்பா முத்துன்னு சொல்லி ஒருத்தன் ஒரு பரதேசி இருக்கான். இந்த பைத்தியத்தை பாருங்க. இந்த பைத்தியத்துக்கு எப்படி வச்சாலும் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்ற ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வருமான வரி ஏய்ப்பு செய்யறாரு. உண்மையிலே ரஜினிகாந்த் அவர் வந்து இந்த மண்ணையும் மக்கள் நேசிக்கிறாரு, இந்திய நாட்டை உளமாற நேசிக்கிறாரு, இந்த நாடு வல்லரசாகணும் விரும்புறாரு. அப்படின்னா நான் வாங்குற சம்பளத்துக்கு நான் நேர்மையான முறையில வரி கட்டுகிறேன், வருமான வரி கட்டுறேன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா? கொடுக்க முடியாது. ஏன்னா பிளாக்ல கருப்புல தான் பணமே வாங்குறாரு. எழுபது கோடி ரூபாய் எண்பது கோடி ரூபாய் சம்பளத்தை ஒருபோதும் வெள்ளையில வாங்க முடியாது, வாங்க மாட்டாரு.
ஆமாம், ரஜினிகாந்துக்கு வாங்குற பணம்லாம் கருப்பு பணம் தான் அப்படின்லாம் யார் சாட்டை மாமா பைய வீடியோ போட்டு ரஜினிகாந்தை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ, அவர் குடும்பத்தாரை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவில் கேவலப்படுத்தி இருக்கான் சாட்டை மாமா பையன். அதற்கு கொஞ்சமும் சளைத்தவர் அல்ல நம்ம அண்ணன் சீமான். ரஜினிகாந்தை அந்த அளவில் அவரும் கேவலப்படுத்தியிருக்காரு. இருக்கட்டும், அத்தனை கேவலங்களையும் மீறி ரஜினிகாந்த் அவர்கள் தாய் உள்ளத்தோடு கனிவான மனதோடு சீமானை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கினார். இதுல நேரம் ஒதுக்கியிருக்கிறது யார் கேட்டு நேரம் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற வாதத்துக்குள்ள நம்ம போகண்டாம். ஏன்னா இது அரசியல் கணக்கு. அரசியல் கணக்குனா எப்படியாவது தமிழ்நாட்டை வஞ்சித்து விட வேண்டும், தமிழ்நாட்டை தரமட்டமாக்கி விட வேண்டும், இங்கே இருக்கிற இந்த திராவிட பூமி திராவிட மண் என்பதை ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணங்கட்டி திரிகிறது ஒரு கூட்டம். நிச்சயமாக அந்த கூட்டம் டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த கருங்காலி கூட்டம் இங்கேயும் கங்கணம் கட்டி தெரியுது. அதற்கு விஜய் என்று ஒருவர் களமிறக்கப்பட்டிருக்காரு. நம்ம சீமான் ஏற்கனவே களமிறங்கியவர், ரஜினிகாந்த் களம் இறக்கப்பட்டு இப்படி காலை உள்ள விட்டுட்டு இப்படி வெளியே எடுத்தவர். அப்புறம் இன்னும் சங்கி கூட்டங்கள் நிறைய தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்புறம் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, அதெல்லாம் சங்கி கட்சிகள் தான். இன்னும் சங்கி கட்சிகளுக்கு எத்தனை கட்சிகள் போவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுகவே கூட கூட்டணி வச்சுக்கலாம். அவர்களுடைய அம்மையார் ஜெயலலிதா ஒரு முறை தவறு செய்தேன், அந்த தவறை இனியும் நான் செய்ய மாட்டேன், ஒருபோதும் என் வாழ்நாளில் அதிமுக பிஜேபியோடு கூட்டணி வைக்காது என்று அறிவித்தார். அவர் வாழ்நாளில் அவர் வைக்கலை. ஆனால் அதற்கு பிறகு எடப்பாடியார் தாம் பொதுச் செயலாளருங்க முறையில் கூட்டணியை வச்சுட்டார். அப்போ அடுத்து கூட்டணி வைக்கலைன்னு சொன்னாலும் நம்ம எந்த நேரத்திலும் அவர் கூட்டணி தயாராக இருக்கார். அல்லன்னா வந்து இடி ஐடி வந்து பாஞ்சிருங்க பயம் அவர் மனதில் இருக்கிறது. அதனால கூட்டணிக்கு அவர் தயாராக தான் இருக்கார். இப்போ வந்து மகாராஷ்டிராவில் பிஜேபி அமோக வெற்றி. போன அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் முப்பது தொகுதிகளை வென்ற காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் மட்டுமே பத்தொன்பது தொகுதிகள் பாராளுமன்ற தொகுதிகளை வென்றிருக்கு. நாற்பத்தெட்டில் காங்கிரஸ் கூட்டணி முப்பது தொகுதிகளை வென்றிருக்கு. அதில் பதினெட்டு தொகுதிகளை மட்டும் பிஜேபி ஒம்பது, அதனுடைய இரண்டு கூட்டணி கட்சிகள் ஒம்போதுன்னுட்டு பதினெட்டு தொகுதிகளை மட்டுமே வென்ற பிஜேபி இந்த அஞ்சு மாதத்திற்குள் இருநூத்தி முப்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை வெல்கிறது. இருநூத்தி எண்பத்தெட்டுல இருநூத்தி முப்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை வெல்கிறதுனா எங்கிருந்து வெல்கிறது, எப்படி வெல்கிறது? இது வாக்கு கணக்கில் மக்களை உடனே போக்க மாற்றி திருப்பிலாம் அதில் வாய்க்கால திருப்பி தண்ணியை மடமாற்றி விட்ட மாதிரி விடக்கூடியதில்லை. பாத்திக்கு பாத்தி மாற்றி விடக்கூடியத அம்சம்லாம் அங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் இவிஎம் மிஷின் அவர்களிடம் இருக்கிறது. அந்த மிஷினை எப்படி வேலை பார்க்கணுங்கெல்லாம் தெரியும். இப்போ திருநெல்வேலி தொகுதியில் பாராளுமன்ற எலெக்ஷனில் ரெண்டாம் இடத்திற்கு வந்தது வந்து பிஜேபி நயினார் நாகேந்திரனுடைய செல்வாக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி செல்வாக்குலாம் இங்கே எங்கேயுமே இல்லை. இங்கு வந்து ஜாதி ரீதியாக பார்த்தாலே நாடார்கள் அதிகமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். அப்படிப்பட்ட தொகுதியில் நயினார் நாகேந்திரனுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு ஏற்படுவதற்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை. ஆனால் மூன்றாம் இடத்தில் இல்லை, நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார் அதிமுக. அதிமுகவுடைய காரணம் என்ன? இதெல்லாம் வாக்கு வாக்கு மிஷினில் இருக்கிற அந்த ஏற்ற இறக்க போக்குகளால் வந்த வினை. அந்த வந்த வினைன்னா அதுக்கு அதை யார் செய்தா என்ன செய்தாங்கெல்லாம் தெரியும். மக்கள் ஒருமித்த குரலில் எப்போது வாக்கு மிஷினுக்கு எதிராக போராடி வாக்கு சீட்டு முறைதான் வேண்டும் என்று வெற்றி பெறுகிறார்களோ அன்றுதான் நமக்கு விடிவு காலம் பிறக்கும். அதுவரை விடிவு காலம் பிறக்காது. தமிழ்நாடும் அவர்கள் கைகளுக்குள் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த வாய்ப்புகள் அதிகம்தான். அந்த திட்டத்தோடு தான் இப்போ ரஜினிகாந்தை சந்திப்பதற்கு சீமான் போறார். நம்ம அரசியலில் விளக்கங்கள் அதிகமாக போகிறதுக்கு காரணமே பிஜேபியை வீழ்த்த வேண்டும், மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ சீமான் அந்த திட்டத்தோடு ரவீந்திரன் துரைசாமி மூலமாக, அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் அடிமை, அவர் வந்து சீமானை கூட்டிகிட்டு போகிறார். அங்கே ஜாதிய பாசம் அழைக்கிறது ரஜினிகாந்தை சந்திக்க கூட்டிகிட்டு போகிறார். ரஜினிகாந்தை சந்தித்து விட்டு வந்த சீமான் செய்தியாளர்களிடம் என்ன பேசுறார்? அதாவது ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இடைத்தரகர் யாரும் இல்லாமல் போனோம், அண்ணன் கூட தான் போனோம். ஆனால் அண்ணன் எங்களை விட்டுட்டு வெளியே வந்துட்டார். நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், நானும் ரஜினிகாந்தும் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன பேசணும்னு அண்ணனுக்கு தெரியாது, அவர் வெளியே வந்துட்டார். பிறகு நான் கிளம்பும் போது அண்ணன் வந்து ஜாயின் பண்ணிட்டார். எத்தனை இது சமக்காலத்தில் வடிகட்டின பொய்யும்பாங்களே, அதுதான். அதைத்தான் சமகாலத்தில் வடிகட்டிய பொய்யைத்தான் எங்கள் அண்ணன் சீமான் சொல்கிறார்.
முட்டாள் என்பது இழி சொல் அல்ல. தேர் வேகமாக ஓடி வருகிற போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு முட்டு கொடுக்கிறாள் முட்டாள்.
அதான் அவர் சொல்வதை நம்ப முடியவில்லை. அது எப்படி உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. அப்போ இவர் இவர் என்ன சொல்றாரு, இந்த புரோக்கர் ரவீந்திரன் துரைசாமி இருக்கார்ல, இது பத்து கட்சிக்கு போயிட்டு வந்த ரவீந்திரன் துரைசாமி, இவன் எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சி உருப்படாத கட்சி. இவன் நாடார் மகாஜன சங்கத்தில் இருந்தான்னா அது ரெண்டு மூணு துண்டாக உடஞ்சி போகும். அது மாதிரி இந்த கருநாகராஜா இருக்கான் பார்த்து அவனும் கருங்காலிப்பை தான். நாடார் சங்கத்தில் இருந்தான்னா நாடார் சங்கத்தை ஒன்றுக்கு இல்லாமல் ஆகித்தான் போவான். நம்ம சரத்குமார் கட்சியில் இருந்து சரத்குமாரை வந்து இடி ரைடில் வே அடி வாங்க விட்டுட்டு தான் போனான். பிஜேபியில் தூக்கி வச்சு இந்த ஏழு கோடி ரூபா ஓபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணான்னு, அந்த இபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணார் சரத்குமார் சொல்லி தூக்கி வச்சு இடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுச்சு. இடி ரைடு அப்படிதான் எல்லாருக்கும் அதுதான் நடந்துச்சு. அது அதை வெளியே பேசி எதுக்கு, அப்போ அது கௌரவ குறைவாயிரும், அதனால அதை பேச முடியாது அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். அப்போ வெளியே விட்டுச்சு. இப்போ மானங்கட்ட சரத்குமார், மானம் இவங்களுக்கு சுத்தமாக கிடையாதுங்க. இந்த புரோக்கர் பயல்களுக்கு காசு தான் அலைகிற பயல்களுக்கு, குடியார பயல்களுக்கு மானங்கிறது அறவே கிடையாது. அதுலேயும் இந்த சரத்குமார், இந்த சீமான், இந்த ரவீந்திரன் துரைசாமி, இந்த மூணு பயல்களும் சுத்த போக்கிரி பயல்வ அப்படின்னு யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுது என் காதில் கேட்கு. மற்றபடி நான் சொல்ல மாட்டேன். சரத்குமார் எங்கே சுப்ரீம் ஸ்டாரு, அவன் சீமா எங்கள் அண்ணன், ரவீந்திரன் துரைசாமி எங்கள் ஆர்எஸ்எஸ் அடிமை. அப்படி இருக்கும்போது நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது. இல்லை, நாம் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சு விமர்சனம் பண்ணது அந்த மாதிரி பேசலாமா? பக்கத்து வீட்டில் பேசுனது என் காதில் கேட்டுச்சு, மற்றபடி நான் சொல்லலை. அப்போ அப்படிப்பட்டவங்க இது இருக்கிறதுல என்ன பண்ணாரு நம்ம ரவீந்திரன் துரைசாமி, இல்லை இல்லை நானும் ஒன்றே முக்கால் மணி நேரமாக கூட தான் இருந்தேன், மிச்சம் ஒரு அரை மணி நேரமாக தான் அவங்க தனியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு இவர் ஒரு உள்ளதை போட்டு உடைக்காருன்னு வைங்களேன். இப்படிப்பட்ட ஈனத்தனமான சல்லித்தனமான காரியங்களை இங்கே அரங்கேற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். திமுக தன்னை விழிப்படைய செய்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம கேட்டுக்க கூடாது. ஏன் நம்ம கேட்டுக்கணும்? நம்ம கேட்டுக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரன், தமிழர் மீது அக்கறை கொண்டவன், தமிழ் மண் செழிக்க வேண்டும், இந்த நீட்டு ஒழிக்கப்படணும், எல்லோரும் சமூக நீதி பெற வேண்டும், இந்த ஜாதி ஒழிக்க வேணும், இந்த மதம் ஒழியணும் அப்படின்னு நாம கனவு காணும் தேசத்தில் இருக்கிறோம்.